காலையிலே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணைக்கு போயிட்டு பண்ணையில் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அம்மா கொள்ளு கஞ்சி செஞ்சு வச்சுருந்தாங்க. கொள்ளு கஞ்சியும் ரெண்டு நாட்டுக்கோழி முட்டையும் சாப்பிட்டுட்டு நம்ம ஃபோனை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. அவரோட ஒரு மாதம் கோழி குஞ்சுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் சளி தொல்லையால் நிறையா இறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். அதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள்.
இப்போ ஒரு மாதம் கோழி குஞ்சுக்கு சளி பிடிக்குதுன்னா முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது என்னதுன்னா, முதல்ல ஸ்டார்ட் ஆன அந்த மொதல் நாளே உங்களுக்கு தெரியும் இந்த கோழி குஞ்சு இறக்குதா இல்லை கோழி குஞ்சு. இப்போ ஒரு ஐம்பது கோழி குஞ்சு வச்சுருக்கீங்கன்னா அதில் எத்தனை கோழி குஞ்சு இறக்குதுன்னு முதல்ல பார்க்கணும். இப்போ ஒன்று ரெண்டு இறந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இனிஷியலாக நான் ஒரு மருந்து சொல்கிறேன், அதை போட்டுக்கலாம். ஒருவேளை கோழி இந்த சளியினால் இந்த ஒரு மாதம் கோழி குஞ்சு வந்து நிறையா இறக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ரெண்டாவதாக இன்னொன்று இருக்குது. முதல்ல நாங்கள் என்ன பண்ணோன்றதை சொல்லிடுறோம். நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வெல்லம், இவ்வளோ பெரிய சைஸு கட்டி வெல்லம் வந்து ரெண்டு வெல்லம் ரெண்டு கட்டி எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில் போட்டுக்கிட்டு அதை நல்லா கொதிக்க வச்சிடணும். அதை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து ஃபேனில் கொஞ்சம் ஆற வச்சோன்னே வாமாக இருக்கும், ஒரு மிதமான சூடுன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம எடுத்து என்ன பண்ணலாம், அந்த ஒரு மாதம் கோழி குஞ்சுக்கு தொடர்ந்து ஒரு வாரம் கொடுக்கலாம். அதை கொடுத்தாலே முக்கால்வாசி சரியாக போயிடும். அப்படி இது கொடுத்தும் சரியாகலைன்னா நான் இந்த ஒரு மருந்து ஒன்று போடுறேன் ஃபோட்டோவில். இந்த மருந்தை வந்து நீங்கள் வாங்கிட்டு இது என்ன பண்ணணும்னா, ஒரு லிட்டர் தண்ணியில் ரெண்டு சொட்டு மூணு சொட்டு தான் விடணும், அதுக்கு மேலே விடக்கூடாது. இது நான் இந்த மருந்து எதுக்காக கொடுக்கணும்னா, உங்களால் கோழி வந்து ரொம்ப சளி தொல்லையினால ரொம்ப இறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் இந்த மருந்தை கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நான் மொதல் சொன்ன ஸ்டெப்பே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன்லாம் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை தவிர்க்க முடியாத சூழ்நிலைனா மட்டும்தான் நீங்கள் இந்த இங்கிலீஷ் மெடிசன் வாங்கி கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியலன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் மறுபடியும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.